Okay, thank you.
Thank you, sir.
Thank you. Honorable Member Shri D. Ravi Kumar ji. D. Ravi Kumar ji.
மக்களவை தலைவர் அவர்களே, வணக்கம். இன்றைக்கு உலகம் முழுக்கும் நடைபெறுகிற யுத்தங்களில் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கை விட நீர் சம்பந்தமான நோய்களால் இறந்து போவருடைய எண்ணிக்கை தான் அதிகம். இதில் இன்னொரு விஷயத்தை நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். உலகத்திலே இருக்கிற 97.5% தண்ணீர் கடலிலே இருக்கிறது. வெறும் 2.5% தண்ணீர் தான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்கிறது. அந்த தண்ணீரிலே இமயத்திலே இருக்கிற பனிப்பாறைகளிலே இருக்கும் தண்ணீர், பூமியின் அடியாழத்திலே இருக்கும் தண்ணீர், இவற்றையெல்லாம் கழித்துவிட்டு பார்த்தால் வெறும் 1% தண்ணீர் தான் மனிதர்களுக்கு பயன்பாட்டுக்கு கிடைக்கிறது. அந்த 1% தண்ணீரை நாம் எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்துகிறோம் என்று சிந்திக்க வேண்டும். எனக்கு நம்முடைய ஜீவ நதிகள், அந்த நதிகளை நாம் தெய்வங்களாக மதித்து போற்றுகிறோம். ஆனால் அப்படி போற்றிக் கொண்டே அதை வழிபடுகிறோம் என்கிற பெயரில் அந்த ஆறுகளை மாசுபடுத்துவது சரிதானா என்பதை இப்போதாவது நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு கிடைக்கிற இந்த 1% தண்ணீரை அனைவருக்கும் சமமாக பிரித்து கொடுப்பதிலே அரசாங்கங்களுடைய பங்கு மிக முக்கியமானது. அதற்குத்தான் ஜல்ஜீவன் மிஷன் என்கிற மிக முக்கியமான திட்டத்தை நம்முடைய அரசு உருவாக்கி எல்லோருக்கும் சமமாக குடிநீரை பகிர்ந்து கொடுப்பதற்கான திட்டத்தை வகுத்தது. அதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் இருக்கிற அனைத்து குடியிருப்புகளுக்கும் தண்ணீர் வழங்கப்படும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அது எட்டப்படவில்லை. இன்றைக்கு 2028ஆம் ஆண்டுக்கு அந்த இலக்கு நகர்த்தி போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தோமானால் நம்முடைய அரசு இதற்காக ஒதுக்குகிற நிதி கடந்த ஆண்டு 2024-25 பட்ஜெட்டில் 70,000 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு 65,000 கோடி ரூபாய், அதிலே ஏறத்தாழ 67,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, 3,000 கோடி குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியிலே வெறும் 22,000 கோடி தான் செலவிடப்பட்டது. அந்த ரிவைஸ்டு பட்ஜெட்டில் மீதமுள்ள தொகை செலவிடப்படவே இல்லை. இதனால் மிகப்பெரிய நிதி சுமை மாநிலங்களுக்கு ஏற்படுகிறது. இன்றைக்கு ஜல்ஜீவன் மிஷன் அந்த திட்டத்துக்கான செலவுகளை மாநிலங்கள் 50%, ஒன்றிய அரசு 50% என்று பகிர்ந்து கொள்கிறது. அந்த 50% நிதி ஒழுங்காக விடுவிக்கப்படுகிறதா என்று பார்த்தால் கடந்த ஆண்டு வெறும் 31% நிதி மட்டுமே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பல இடங்களில குடிநீருக்கான குழாய்கள் பொருத்தப்பட்டாலும் அந்த குடிநீருக்கான ஆதாரம், அந்த போர்வெல் என்பது நிறுவப்படாத காரணத்தினால் அவர்களுக்கு குடிநீர் கிடைக்காத நிலை இருக்கிறது. இது மக்களுக்கு குடிநீர் கொடுத்து விட்டோம் என்று அரசாங்கம் தெரிவித்து விட்டு, ஆனால் உண்மையிலேயே மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காத நிலை இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தோமானால் 100% மக்கள் கிராமங்களிலே குடிநீர் வசதி அளிக்கப்பட்டு விட்டதாக 2.5 லட்சம் கிராமங்கள் சொன்னார்கள், அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால் வெறும் 1.5 லட்சம் கிராமங்களுக்கு மட்டும்தான் அந்த குடிநீர் வசதி முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே இப்படியான பற்றாக்குறை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கான ஒதுக்கப்படுகிற நிதியை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும், மாநிலங்களுக்கு ஒழுங்கான முறையிலே விடுவிக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக என்னுடைய நாடாளுமன்ற தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி நிலத்தடி நீர் மிக மிக கீழே போய்விட்டது. அங்கே குடிநீர் பற்றாக்குறை உள்ள ஒரு மாவட்டத்திலே என்னுடைய மாவட்டமும் ஒன்று. அங்கே கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முயற்சித்தார்கள். இன்றைக்கு அதை மாற்றி திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம் என்று உருவாக்கப்பட்டு அங்கே இருக்கிற 2500க்கும் அதிகமான கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கு ஏறத்தாழ 2060 கோடி ரூபாயில திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்துக்கு ஒன்றிய அரசு சரியான முறையில் நிதி உதவி கொடுத்தால் மட்டுமே எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் இருக்கிற மக்களுக்கு தடையில்லாமல் குடிநீரை வழங்க முடியும். எனவே இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஜல்ஜீவன் மிஷனில் விடுவிக்க வேண்டிய நிதியை சரியான முறையில் விடுவிக்க வேண்டும் என்று நான் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல இங்கே இருக்கின்ற இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு கடல்நீரை குடிநீராக்கும் திட்டத்தை எல்லோருமே ஒரு மாற்றாக சொல்கிறார்கள். பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டை எடுத்துக்கொண்டால் நீண்ட கடல் பரப்பை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே கடல் வளத்தை நாம் சரியாக பயன்படுத்த முடியும். ஆனால் என்ன செய்கிறோம்? அந்த கடல் நீரையும் மாசுபடுத்துகிற வேலையை செய்கின்றோம். இதனால் அந்த கழிவுகள் கடலிலே கலக்கின்ற காரணத்தினாலே அது செத்த கடலாக, டெட் சீயாக மாறுகிறது. அந்த டெட் சீயாக மாறிவிட்டால் அந்த நீரை நாம் பயன்படுத்த முடியாது. அங்கு இருக்கிற கடல்வாழ் உயிரினங்கள் கொல்லப்படுவது மட்டுமல்ல, அதை நம்பியிருக்கிற மனிதர்களாகிய நாமும் தற்கொலைக்கு வழிவகுத்துக் கொள்கிறோம் என்றுதான் பொருள். எனவே கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்துவது என்பது அதிகரித்துக் கொண்டே போகிற நிலையிலே கடல் நீர் வளத்தை பாதுகாப்பது, அதையும் மாசுபடுத்தாமல் பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதிலும் நம்முடைய அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த துறையிலே இன்னொரு விஷயம் ஸ்வச் பாரத் மிஷன். இந்த ஸ்வச் பாரத் மிஷனில் நாம் இலக்கு நிர்ணயித்தோம். அது போல ஓபன் டிஃபகேஷன் ஃப்ரீ கிராமங்கள், வெளியிலே மலங்கழிப்பதை தடுப்பதற்காக பல திட்டங்களை உருவாக்கினோம். ஆனால் அதற்காக நாம் அவர்களுக்கு கட்டித் தருவதற்காக, கழிவறை கட்டிக்கொள்வதற்காக ஒதுக்குகிற நிதி என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. அதை நாம் இப்போது இருக்கிற விலைவாசிக்கு ஏற்ப அந்த கழிவறை கட்டுவதற்கான நிதியை உயர்த்தி தர வேண்டும்.
Okay.
அப்பொழுதுதான் அந்த திட்டத்தை நாம் ஒழுங்காக செயல்படுத்த முடியும் என்பதை கேட்டு நன்றி கூறி அமைகிறேன்.
Please conclude. Honorable member, please.
வணக்கம்.
Thank you. माननीय सदस्य श्री अनुराग शर्मा जी।